ஆங்கராக அறிமுகமாகி சீரியலில் மிகப்பெரிய ஒரு நடிகையாக மாறினவங்க தான் நம்ம சின்னத்திரை சித்ரா. அவங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்ற விஜய் டிவி சீரியலில் முல்லை அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் மூலயமா மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக போய் சேர்ந்துருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் அவங்க தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இதுக்கான ரீசன்ஸ் பல விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு. அப்போது அவருடைய கணவர் ஹேமந்த் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சந்தேக அடிப்படையில் கைது செஞ்சுருந்தாங்க. ஆனால் நடிகை சித்ரா அவங்களுடைய மரணம் அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டது. ஏன்னா அவங்கள பற்றி வந்த பல விஷயங்கள் ரொம்ப அதிர்ச்சி வகையாக இருந்துச்சு. அவங்க சூசைட் பண்ணிக்கிறக்கூடிய ஆளே கிடையாது, அவங்க ரொம்ப போல்டாக பேசக்கூடிய நபர் அப்படின்ட்டு அவங்க கூட வேலை செஞ்சவங்க, அந்த சீரியலில் நடித்தவங்கன்னு பலரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புக்குமே அழுத்தம் கொடுத்துருந்தாங்க. இப்போது நாலு வருஷம் கழிச்சு அதே டிசம்பர் மாதம் சித்ராவோட அப்பா அவரும் தன்னோட வீட்டில் சூசைட் பண்ணி இறந்துருக்கிறாரு. அதுவும் சித்ரா அவர்கள் யூஸ் பண்ண அந்த துப்பட்டாலேயே தூக்கு மாட்டி இறந்திருக்கிறாரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நடிகை சித்ராவோட ஹஸ்பண்ட் ஹேமந்த் ஆகஸ்ட் மாதம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு. போலீஸ் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விசாரணையில இந்த தற்கொலைக்கு இவர் தான் காரணம் அப்படின்ற எந்த ஒரு அடிப்படையான ஆதாரங்களும் இல்லாதனால நாங்கள் இவரை விடுதலை செய்யறோம் அப்படின்ற விஷயமும் கோர்ட் சொல்லியிருந்துச்சு. இதை கேட்டதுலேருந்தே சித்ராவோட அப்பாவுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்திருக்கு. அவர் இதை மேல்முறையீடு செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயமே சொல்லியிருந்தார். ஆனால் இந்த விஷயத்த ரொம்ப மனசுக்குள்ளேயே போட்டு ரொம்ப மன அழுத்தமாகி இந்த முடிவெடுத்ததா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தோட சார்பாக சித்ரா அவர்களோட அம்மா ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அதில் அவங்க ரொம்ப மனமருந்தி அழுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி என்னை அனாதையாக ஆக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனவேதனையோட அழுகிறது அந்த வீடியோவில் பார்க்க முடியுது. இதுக்கு ஹேமந்த் தான் காரணம் அப்படின்றத இன்னும் பல பேர் சொல்லிட்டு வராங்க. ஆனால் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இப்போ வரைக்கும் கிடைக்கல. இதுக்கு பின்னாடி பொலிட்டிக்கல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்ட்டு இன்னொரு தரப்பினர் சொல்றதும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் கடைசி வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றது யாராலையுமே சொல்ல முடியல. இப்போ சித்ரா அப்பா அவங்களோட உடலை பிரேத பரிசோதனைக்கு அமைச்சிருக்கிறாங்க. இப்போ டாக்டர் தரப்புல இருந்து என்ன நடந்திருக்கு, இவங்க உண்மையுமே சூசைட் தான் பண்ணிக்கிட்டாரா அப்படின்ட்டு அந்த ரிப்போர்ட் வர வரைக்கும் எதுவுமே சொல்ல முடியாது. போலீஸ் தரப்புல இருந்து இன்னும் அடுத்த கட்ட விசாரணையில் என்ன சொல்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.